Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்ததாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து 4 திரிகோண வீடுகள் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தர்ம, அர்த்த, காம, மோட்ச திரிகோண பாவங்கள் இருக்குது. இந்த தர்ம திரிகோண பாவங்கள் ஒன்று இருக்குல்ல, 1 5 9 இல்லையா, அதனுடைய என்னென்ன விஷயங்கள் என்னென்ன ரகசியங்கள் இருக்குங்கிறது மட்டும் அதை மட்டும் வந்து அதனுடைய சிறப்பு மாண்புகள் என்ன அப்படிங்கிற வந்து சங்கத்தினுடைய இவரும் ஒரு நிர்வாகி தான். ஈரோட்டை சார்ந்த திரு பொன் பாலசுப்ரமணியன் அவர்களை உங்களிடையே பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். வாங்கய்யா.
ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜோதிடத்தில் மூன்று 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 முக்கோணங்களை அமைத்திருக்கிறார்கள். 4 முக்கோணம் 12 கட்டங்களாக அமைத்து திரிகோணஸ்தானம் என்றும் தர்ம திரிகோணம், அர்த்த திரிகோணம், காம திரிகோணம், மோட்ச திரிகோணம் என்ற 4 கட்டமைப்பிலே இந்த மானுடத்தை நிர்ணயித்து நம்மளை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த கருத்துக்களை நம்ம தர்ம திரிகோணம்ங்கிற 3 ஸ்தானத்தையும், அர்த்த திரிகோணம் என்ற 3 ஸ்தானத்தையும், காம திரிகோணம் என்ற 3 ஸ்தானத்திலையும், மோட்ச திரிகோணம். அந்த மோட்ச திரிகோணம் தான் மனிதனுடைய, அதாவது அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற மாதிரி இந்த 4 நிலைகளைத்தான் நம்ம ஜாதகத்திலையும் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதில் அந்த அந்த பிறப்பில் தலைமை, அதாவது லக்னம் எந்த திரிகோணத்தில் அமையுதோ அதற்கேற்பத்தான் மனிதனுடைய வாழ்க்கை அமைப்பு உள்ளது. அங்கே அது மாதிரி நமக்கு ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ கவிஞர்கள் எல்லாமே பாடியிருக்காங்க, வண்டி வாகனத்தில் எந்தெந்த பார்ட்ஸு கரெக்டாக இருந்தால் மட்டுமே அந்த வண்டி இயங்கும். இப்போ கண்ணதாசன் கூட ஒரு பாட்டில் எழுதியிருக்கார், வண்டி ஓட 2 சக்கரம் தேவை, அதில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்னு சொல்லி இருக்குது. அது மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த 4 திரிகோணங்களை உள்ளடக்கியே வாழ்க்கை முறைகளை அமைத்திருக்கிறது. இதைத்தான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபார்மெட்டில் ஒவ்வொரு விதிகள்லையும் நம்ம வச்சு பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த 12 கட்டங்களையும் இதற்குள்ளாகத்தான் அடக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இதில் நம்மளுடைய இப்போ தர்ம திரிகோணத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் தர்மமாகவே அமையும்.
அர்த்த திரிகோணத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த 1 5 9 அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கை அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதே மாதிரி காம திரிகோணங்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த ஆசையின் பார்ப்பட்டு அவங்களுக்கு எந்த நோக்கமும் இருக்காது. அது ஆசை தான் முதன்மையான நோக்கம். காமங்கிறது ஆசை, ஆசை தான் முதன்மையான நோக்கம். அதே மாதிரி இந்த மோட்ச திரிகோணம் கடகம், விருச்சகம், மீனம். அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த லக்ன அமைப்புப்படி அவங்களுக்கு அந்த மோட்ச சிந்தனைகளில் தான் இருக்கும். எந்த ஒரு நிலையிலையும் அவங்க உடனே அடித்த உடனே நேராக அங்கே போயிடுவாங்க. கடைசியாக போடா என்னதான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. இதைத்தான் வந்து 4 திரிகோணமாக வச்சு பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து நிறைய பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு இதோட நிறுத்திக்கலாம். என்னுடைய பேர் பாலசுப்ரமணியன். 93 44 8 55 488 என்னுடைய ஃபோன் நம்பர். நம்ம இதுக்கு வந்து இந்த ஜோதிடத்துக்கு நம்மளுடைய பங்களிப்பு மிகப்பெரியதுங்கிறத முன்னிறுத்தி நம்மளுடைய பேச்சை இதோட முடிச்சுக்கிறோம்.
சிறப்பான முறையை உரையாற்றிய திரு பொன் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு இந்த சங்கத்தினுடைய செயலாளர் அவர்கள் சதீஷ் அவர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.